Olympic games Paris ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ஆரம்பிக்க போகுது. இரநூத்தி ஆறு நாடுகள் கலந்துக்க போகிறாங்க. மொத்த பிளேயர்ஸ் எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க, போட்டியாளருங்க இந்தியாவிலேருந்து எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க. இந்த செருமனி தரையில் நடக்க போகிறதில்ல, இது பிரம்மாண்டமாக நடக்க போகுது. முன்ன இருந்த செருமனிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், இது எப்படி இருக்க போகுது, இந்தியா எத்தனை மெடல் இதுவரையிலும் அடிச்சிருக்கு, இது மாதிரி விஷயந்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. Olympic games நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிற ஒலிம்பிக் கேம்ஸ் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு நாட்டில் நடக்கும். இந்த வாட்டி ஃப்ரான்ஸில் பாரிஸில் நடக்க இருக்குது. இன்றைக்கி வந்து open ceremony இன்னிலிருந்து ஆரம்பிக்குது. இருபத்தி ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸில் நைட்டு பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்திய நேரம் இன்றைக்கி சாயங்காலம் ஏழரை மணிலேருந்து ஒளிபரப்பு செய்யப்படும். அது இந்திய நேரத்தில் ஏழரை மணிலேருந்து நாம் பார்க்கலாம். இப்போது பாரிஸில் நடக்கிற ஒலிம்பிக் வந்து அங்கே செர்மனி இன்றைக்கி open ceremony வந்து தரையில் நடக்க போகிறதில்ல, தண்ணியில் நடக்க போகுது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸில் நடக்க போகிற ஒலிம்பிக் போட்டி வந்து செர்மனி இன்றைக்கி open ceremony நடக்குது. அந்த open ceremony தரையில் நடக்க போகிறதில்ல. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா Rio Olympics, Beijing Olympics, London ஒலிம்பிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியத்தில் open ceremony நடத்துவாங்க, பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அந்த open ceremony இப்போது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸில் நடக்க போகிறது ஸ்டேடியத்தில் நடக்க போகிறதில்ல, தரையில் நடக்க போகிறதில்ல, தண்ணியில் நடக்க போகுது, செயின் ஆற்றில் நடக்க போகுது. அதாவது அங்கே அணிவகுப்புலாம் பார்த்திங்கன்னா முன்ன ஸ்டேடியத்தில் கொடி பிடிச்சிட்டு நடந்துட்டு வருவாங்க ஒவ்வொரு நாடாக. ஆனால் இப்போது கப்பல்லையும் படகுலையும் ஆற்றில் இவங்க அணிவகுப்பு நடத்த போகிறாங்க. சுற்றி ஜனங்க பார்க்க போகிறாங்க. அதாவது செயின் ஆற்றில் ஆஸ்ட்ரலைட்ஸ் பிரிட்ஜ் அங்கே வந்து ஆரம்பிக்க போது ஆறு கிலோமீட்டர் இந்த செருமனியும் அந்த அணிவகுப்பு நடக்க போகுது. அது போயிட்டு ஈஃபில் டவராண்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே செர்மனியில் பரேட் அணிவகுப்பில் நடக்கிறாங்க இல்லைங்களா, அதில் இந்திய சார்பாக கொடியந்த போகிறது வந்து பிவி சித்து பேட்மிண்டன் வீராங்கனை அவங்களும், டேபிள் டென்னிஸ் வீரர் சரத் கமல், இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இந்திய கொடியை பிடிச்சிட்டு படகுல அவங்க பரேடில் போக போகிறாங்க. இப்போது அந்த செர்மனி வந்து ஆற்றில் நடக்க போகுது. இது வந்து முன்னத்துக்கு இப்போத்துக்கும் வித்தியாசமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போது எத்தனை வீரர்கள் போட்டியாளர்கள் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்கில் கலந்துக்க போகிறாங்கன்னா அத்லட்ஸ் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஆறு நாடுகளில் இருந்து அத்லட்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் மொத்த போட்டியாளர்கள் பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு பேர். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த ஒலிம்பிக் போட்டியிலையும் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸில் நடக்கிற ஒலிம்பிக் போட்டிலையும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன செய்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒலிம்பிக் போட்டியில் வந்து ஆண் வீராங்கனர் வீரர்களும் பெண் வீராங்கனைகளும் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கசாமுசான்னு ஒரே அளவாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் சரி சமமாக ஆண் போட்டியாளர்கள் வீரர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அதே சரிசம அளவாக பெண் போட்டியாளர்கள் வீராங்கனைகளை இவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வீரர்கள் ஆண்கள், ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வீராங்கனைகள் பெண்கள் அப்படின்னு இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்த வாட்டி தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த பாரிஸ்க்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டியும் உண்டு. ஏன்னா இந்த பாரிஸில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் முதல் முறையாக பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி நடக்கும்போது அங்கே தான் உலகத்திலே ஒலிம்பிக் போட்டியில் முதல் முறையாக பெண்கள் போட்டியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கினாங்க. அந்த ஸ்பெஷலும் பாரிஸ்க்கு உண்டு, ஃப்ரான்ஸுக்கு. இப்போது பாரிஸில் நடக்கிற ஒலிம்பிக் போட்டி வந்து ஃப்ரான்ஸில் நடக்கிற ஒலிம்பிக் போட்டி வந்து இது மூணாவது ஒலிம்பிக் போட்டி. முதல் ஒலிம்பிக் போட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மூணாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃப்ரான்ஸில் ஒலிம்பிக் போட்டி நடத்தப்படுது. இந்த வருஷம் ஒலிம்பிக் போட்டி வந்து இன்றைக்கி open ceremony ஆரம்பித்து ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முடியுது. அதாவது பதினெட்டு நாள் நடத்தப்படுது இந்த ஒலிம்பிக் போட்டி. மொத்த விளையாட்டுகள் வந்து முப்பத்தி ரெண்டு விளையாட்டுகள் இந்த ஒலிம்பிக் போட்டியில் இருக்குது. அதில் போட்டிகள் பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒம்பது போட்டிகள் நடத்தப்பட போகுது இந்த ஒலிம்பிக்கில். அந்த ஒலிம்பிக் போட்டி வந்து பார்த்திங்கன்னா பாரிஸ் ஸ்டேடியத்தில் மட்டும் இல்லாமல் பாரிஸ்க்கு சுற்றி இருக்கிற நகரங்கள்லேயும் அங்கங்கே இருக்கிற ஸ்டேடியத்துலேயும் இந்த ஒலிம்பிக் போட்டி வந்து கிட்டத்தட்ட பதினாறு நகரங்களில் நடத்தப்பட இருக்குது. இந்த ஒலிம்பிக் போட்டியில் வந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் அந்த ஆற்றுல வந்து அந்த பரேடு அணிவகுப்பு நடக்க போகுது. அது வந்து தொண்ணூற்றி நாலு படகுகள் அதில் அந்த அணிவகுப்பு நடக்கும். அந்த வீரர்கள் போகிறது பத்தாயிரத்தி ஐநூறு வீரர்கள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அந்த நதியில் ஆஸ்ட்ரலைஸ் பிரிட்ஜு அதில் இருந்து ஈஃபில் டவர் வரலாம் அந்த ஆறு கிலோமீட்ரு அந்த அணிவகுப்பு நடக்க இருக்கு இல்லைங்களா. அந்த அணிவகுப்பில் வந்து தொண்ணூற்றி நாலு படகுகள் பங்கேற்கிறதா இருக்குது. அந்த அணிவகுப்பில் அந்த நாட்டு வீரர்களை கொடி பிடிச்சிட்டு அவங்க போகிறது. பத்தாயிரத்தி ஐநூறு வீரர்கள் வீராங்கனைகள் அதில் அணிவகுப்பில் பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதில் மூவாயிரம் பேர் பங்கெடுப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு மணி நேரம் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏறக்குறைய நூறு ஆண்டுகளாக இந்தியா வந்து ஒலிம்பிக் போட்டியில் கலந்துட்டுருக்குது.
இப்போ நடக்க இருக்கிற இந்த ஒலிம்பிக் போட்டியில் வந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்தியா சார்பாக நூற்றி பதினேழு பேர் ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிறாங்க. இதில் வீரர்கள் எழுபது பேரும் வீராங்கனைகள் நாற்பத்தேழு பேரும் கலந்துக்கிறாங்க. இது வரலும் இந்தியா பார்த்திங்கன்னா நூறு வருஷமாக ஒலிம்பிக் போட்டியில் கலந்துட்டுருக்குது. அதில் இப்போது தமிழ் இந்த வருஷம் தமிழ்நாடை சேர்ந்தவங்க வந்து பதிமூணு பேர் ஒலிம்பிக் போட்டியில் இப்போ நடக்க இருக்கிற ஒலிம்பிக் போட்டியில் பங்கெடுத்துக்கிறாங்க. இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை பார்க்குறதுக்கு வெளிநாட்டிலேருந்து பெருந்தலைவர்கள்லாம் வந்து பாரிஸில் இருக்கிறாங்க. இப்போது அவங்கள பார்த்தீங்கன்னா ஜோ பைடன், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவருடைய மனைவி ஜில் பைடன் அவங்க வந்திருக்காங்க. London prime minister Keir Starmer அவர் வந்திருக்கிறாரு. ஜெர்மன் பிரதமர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் அவர் வந்திருக்கிறார் பாரிஸ்க்கு இந்த ஒலிம்பிக் போட்டியை பார்க்குறதுக்கோசரம். இந்தியா ஒலிம்பிக் போட்டியில் இது வரலும் பத்து தங்கம், ஒன்பது வெள்ளி, பதினாறு வெண்கலம் அப்படின்னு முப்பத்தஞ்சு பதக்கங்களை இந்தியா வந்து இது வரலும் ஒலிம்பிக் போட்டியில் ஜெயிச்சிருக்கு. இந்த வருஷம் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா சார்பாக இந்திய வீரர்கள் எத்தனை தங்க மெடல் வாங்குவாங்க, எத்தனை வெள்ளி மெடல் வாங்குவாங்க, எத்தனை வெண்கல மெடல் வாங்குவாங்கன்னு வியூவர்ஸ் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Okay viewers, thank you for your support. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see you again.